Masala அரைக்கிறதுக்கு முதல்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன். அடுத்ததாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டு அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் இதெல்லாம் சேர்த்துருக்கணும். சரி பரவாயில்ல, இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக வதக்கிட்டு இது கூட ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் வதக்குவோம். அவ்வளோதான், நல்லா வறுத்தாச்சு. இந்த டைமில் தேங்காய் வந்து ஒரு துண்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் வதக்கிடுவோம். சும்மா ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் கிட்ட தேங்காயை வறுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப நேரம் வறுக்கணுன்றது இல்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் உங்கள் விருப்பத்தை போல் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டுமே நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிடுவோம். நல்லா வெங்காயம் கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். முக்கால் கிலோ கறி, அதனால ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதை நல்லா வதக்கிட்டு அடுத்து கறியை சேர்த்துடலாம். ரெண்டு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, அடுத்து உப்பு சேர்த்துடலாம். அடுத்து மஞ்சள் தூள் போட்டு கலந்து விட்டுருவோம். நல்லா சிக்கன் வந்து தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் நல்லா நான்வெஜ்லாம் காரசாரமாக நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அதனால் மிளகாத்தூள் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். மசால் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா வதக்கின மசாலா, அதையும் சேர்த்துடலாம். அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டு கூடவே தண்ணியும் சேர்த்துடலாம். நல்லா குழம்பு வந்து தண்ணியாக தான் சேர்த்து வைக்க போகிறோம். அதனால் தண்ணி வந்து பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். தண்ணி எவ்வளோ எவ்வளோன்னு பார்த்து நல்லா கொஞ்சம் தண்ணியாக சேர்த்துக்கோங்க. கொதிச்சு வர்றப்போ நம்ம கொஞ்சம் வத்துறப்போ கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் எடுத்திருக்கேன். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். அருமை, பார்க்குறதுக்கு பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அப்படியே கலந்து விடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துடலாம். நல்லாயிருக்கும். பச்சை மிளகாயோட மணம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி சேர்த்துக்கிட்டால் போதும். பாருங்க குழம்போட பக்குவம் இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஊற்றி சாப்பிட்றது, குழம்புல ஊற்றி சோறில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது தண்ணி குழம்பு மாதிரி நல்லாயிருக்கும். இது இட்லி தோசைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம எதுவும் வேக வைக்கலாம் தேவையில்லை. இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் தூவிக்கலாம்.
அவ்வளோதான், அருமையான தண்ணி குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் மசாலா இந்த இதே மெத்தடில் அரைச்சி ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் மட்டன் குழம்பு கூட செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சாப்பாடு செஞ்சு இந்த மாதிரி அப்படியே உன் குழம்பு எடுத்து நடுவில் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா கூடவே ஒரு உருளைக்கிழங்கையும் வச்சுக்கிருவோம். அந்த பச்சை மிளகாயும் வச்சுருக்கோம் பாருங்க, பச்சை மிளகாயும் இருக்கட்டும், அவ்வளோ அருமை.